இப்போ ஃபெஸ்டிவல்ஸ்லாம் கண்டினியூஸாக வரதுனால என்ன ஸ்வீட்டு செய்யுதுன்னு எல்லாருக்கும் ஒரே குழப்பமாக இருக்கா? நம்ம ஸ்வீட்டு செய்யணும், ஆனால் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கணும்னு யோசிக்கிறீங்களா? இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்டு, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். ஒரு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து அரிசி 1/4 கப்பு அரிசி எடுத்துக்கோங்க. எந்த ரைஸ் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அதை போட்டு நெய்யில் லைட்டாக ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. அது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆனவுடனே ஆஃப் கப்புக்கு வந்து வேர்க்கடலையும் ஆல்ரெடி வறுத்துருக்கு, இருந்தாலும் திருப்பியும் போட்டு நான் நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ணுறேன். இது ரெண்டும் நல்லா ரோஸ்ட் ஆனோன்னு ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் 1/4 கப்புக்கு வந்து கடலை மாவையும் வந்து நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வறுக்கணும். எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸி ஜாரில் போட்டு நான் அரைக்கிறேன். நீங்கள் தனித்தனியாகவும் அரைச்சிக்கலாம் வேணும்னா. அது வந்து பீனட் பட்டர் மாதிரி வந்துடும். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு இன்னும் அதிகம் தேவைன்னா 1/2 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். கூடவே 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் பால் விட்டு ஏலக்காய் தூளியும் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வாங்க. இந்த மாதிரி வந்து அல்வா மாதிரி கெட்டி ஆகிட்டு வரும். இதில் வந்து நம்ம அரிசி அரைக்கிறோம்ல, அந்த அரிசியை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். ஸோ இந்த ஸ்வீட்டு சாப்பிடும் போது கமரக்கட்டு மாதிரி இருக்கும். அந்த அரிசியோட கொர கொரப்போடு சேர்த்து ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்வீட்டு. நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக எங்களுக்கு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர்.